இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வரமுத்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்மளும் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்தோம். ஒரு வீடியோ ஒன்று பார்த்துட்டு நான் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம். இங்கே இந்த கோபுரத்துக்கு தான் உள்ளே தான் சாமி இருக்கார். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காற்றே இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. சுற்றி பார்த்தீங்கன்னா செவுத்துல ஒரு ஜன்னல் வசதி கூட இல்லை. நல்லா உள்ளே தான் இருக்கார் சாமி. ஏன்னா மூலஸ்தானம் வீடியோ எடுக்க வேணான்னு சொல்லிட்டு நான் வெளியே எடுக்கிறேன். ஃபுல்லாக எதுவுமே ஜன்னல் வசதியே இல்லை. ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வள இது சாமிக்கு பின்னாடி அந்த விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு வந்து அப்படியே தாண்டவம் ஆடுது. சிவதாண்டவம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்வ மரத்தடியில் நின்று இருக்கோம். கொஞ்சம் நல்லா நயலாக இருக்குது அப்படின்னு. வில்வ மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய காயெல்லாம் இருக்குது. நிறைய காய் இருக்குது, அங்கங்கே காய் இருக்குது. ஒரு காய் மட்டும் கீழே விழுந்துருக்கு. என் பையன் எடுத்து வச்சுக்கிறான். சரி, சிவன் கோயிலேருந்து எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் கீழே வச்சிடறோம். நல்லா இருக்குது. வில்வ மரத்தில் இவ்வளோ காய் இருக்கா? அங்கங்கே ஒன்று ரெண்டு பார்த்துருக்குறேன், ஆனால் நிறைய இருக்குது. வீடியோவில் சரியாக தெரியுதானு தெரியல. நிறைய காய் இருக்குது. இப்போ தான் கோயிலை வந்து புதுப்பிச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ரெடி ஆகின்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே விநாயகர் சந்நிதி, இது பக்கத்தில் பக்கத்தில் முருகர் சந்நிதி, அது அப்படியே சுற்றி வருது. கோயில் நல்லா பக்கா கிராமமாக இருக்குது. வரும்போது கொஞ்சம் லைட்டாக ஒரு பயமே வந்துச்சுன்னு பார்த்துங்க. ஒரு காட்டு உள்ள வந்து பாதை மாதிரி வருது. ஆனால் எல்லாம் சரியாயிடுச்சு. ஏன்னா கோபுரம் மட்டும் இன்னும் வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கடைசியாக தான் கோபுரம் வேலை பார்ப்பாங்களா தெரியல. பாருங்கள், இந்த சைடு கூட பாருங்கள், ஒரு ஜன்னல் வசதி கூட இல்லை. ஆனால் உள்ளே எப்படி தான் அந்த விளக்கு அந்த தாண்டவம் ஆடுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அதான் எல்லாம் சிவபெருமான், சிவனோட சக்தின்னு சொல்லலாம். ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான சிலைலாம் பெருசாலாம் எதுவும் இல்லை. ஆனால் சின்ன சிலையாக தான் இருக்குது. ஆனால் உள்ள மூலஸ்தானத்தில் எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. நந்தி பகவானும் சின்னதாக தான் இருக்கார். நந்தி பகவான் சின்னதாக தான் இருக்கார். இதுக்கு நேராக தான் உள்ள மூலஸ்தானம். உங்களுக்கு அதுதான் விளக்கு. அது பாருங்க, அப்படியே உள்ளே காற்று வசதியே இல்லை. ஆனால் அந்த தீபம் வந்து ஆடுறது. வீடியோவில் சரியாக தெரியுதா இல்லைன்னு தெரில. நான் இங்கேருந்து பார்க்கும்போதே எனக்கு நல்லா தெரியுது. அதே இன்னொரு அதிசயம் பார்த்திங்கன்னா, கீழே இருக்கிற விளக்கு வந்து ஆடலை, இந்த மேலே இருக்கிற விளக்கு மட்டும் தான் ஆடுது. ரெண்டு விளக்கு தெரியும், மேலே இருக்கிற விளக்கு மட்டும் தான் ஆடுது. ஓம் நமச்சிவாய். சீக்கிரம் அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும். ஓம் நமச்சிவாய். நீங்களும் வந்து பாருங்கள், விருப்பப்பட்டவங்க வந்து பாருங்கள். யாரையும் கம்பல் பண்ணல, விருப்பப்பட்டவங்க வந்து பாருங்கள். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எருமவெட்டிப்பாளையம்னு சொல்லிட்டு வரமுத்தீஸ்வரர்னு போட்டாலே நெட்டில் எல்லாமே பக்காவாக கிடைக்குது. வந்து பாருங்கள். ஓம் நம சிவாய்.